பொன்னி மொட்டை மாடி கூட்டு வந்து இனிமே இப்படி நடந்துக்கிட்டே ஜாக்கிரதை அப்படிங்கிறாங்க. ஏய், என்னை பற்றி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி பிரீத்தி வந்து வேகமாக மிரட்டுற மாதிரி பொன்னிக்கிட்ட பேசுகிறாங்க. அப்போ வந்து பொன்னி வந்து அமைதியாக பேசலை. வாயை மூடு, கையை இறக்கு, உன்னை பற்றி எனக்கு தெரியாமல் இருக்குது. கோயிலில் நான் விளக்கு அணையட்டும்னு ஃபேன் போட்ட பார்த்தியா, அப்போவே உன்னுடைய எண்ணம் எனக்கு என்னன்னு தெரிஞ்சு போச்சு. கல்யாணம் ஆனதுக்கப்புறமும் சக்தியை நீ அடையணும்னு நினைக்கிறேன், நீலாம் ஒரு மனுஷியாச்சி, என்னை பற்றி நீ என்ன நினச்சிட்டு இருக்க? பொன்னி அமைதியாக தான் பார்த்துட்டு இருக்கிற, என்னோட இன்னொரு முகத்தை பார்த்தீங்கன்னா நீ தாங்க முடியாது. அடுத்த புருஷனை இப்படி கொஞ்சம்னு நினைக்க உனக்கெல்லாம் வெக்கமாக இல்லை அப்படின்னு பயங்கரமாக பொன்னி வந்து பிரீத்தியை வறுத்தெடுக்கிறாங்க. போ பிரீத்திக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறம் வந்து அமைதியாகவே நிற்கிறாங்க. உனக்கு விடிகிற வரைக்கும் தான் டைம், பொட்டி பொட்டிக்கு எடுத்துகிட்டு கிளம்பல, அவ்வளோதான், நீ ஜாக்கிரதை, இந்த பொன்னியை வந்து இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியிருக்கும், நீ என்னென்ன பிளான் போட்டு வச்சிருக்கன்னு எல்லாமே எனக்கு தெரியும், உங்கள் அப்பா அம்மா இங்கே இருக்கிறதும் எனக்கு தெரியும், நீ என்ன செய்வியோ ஏது செய்வியோ, விடியறதுக்குள்ளே பொட்டி பிடிக்க எடுத்துகிட்டு கிளம்பிடுது, ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள்.